வணக்கம். இன்று 3 நிமிடம்னு போடுவேன். இது ஒரு அரை நிமிஷம் கால் நிமிஷம் கூட போனாலும், நான் கும்பகோணம் வாசியாக இருக்கிறதுனால கும்பகோணத்தில் வந்து கோயில் நகரம்னு பேர். ஆன்மீக பூமி இது. இது வந்து என்ன சாதுக்களும் ரிஷிகளும் ஞானிகளும் தோன்றின ஒரு அருமையான ஒரு பூமி இது, ஆன்மீக பூமி. எங்கே பார்த்தாலும் அவ ஆன்மீகம் நீ சொல்கிறாப்புல குருவோட நாமமும் நமக்கு இந்து மதத்தோட ஒரு கோட்பாடும் அருமையாக போதிச்சுட்டு இருக்கா. அவாவாளுக்கு முடிஞ்சதை செய்யணும். அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ இந்த கரும்பாயிரம் கொண்ட விநாயகர்னு இருக்கார் இங்கே கும்பகோணத்தில். ரொம்ப ரொம்ப பிரசித்தமான ஒரு பிள்ளையார். அவர் கதை நிறையா சொல்லுவா. கரும்பு வண்டி ஓட்டின்னு போனான் ஒரு ஆள், ஃபுல்லாக லோடோட மாட்டு வண்டி அந்த காலத்தில் ஓட்டின்னு போனான். ஒரு பாலகனாக ஒரு 20-18 வயசு மதிக்கிறதுக்கு ஒரு பாலகனாக ஓடி வந்து எனக்கு ஐயா ஐயா ஒரு கரும்பு கொடுங்க ஒரு கரும்பு கொடுங்கன்னு வந்து கேட்டாராம். அவ போடா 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 நான் வண்டிக்காரன் துரத்தி விட்டு அவனை அடிக்காத குறையாக அடித்தான்னு சில பேர் சொல்கிறார். நம்ம என்ன பார்க்கல, இருந்தாலும் அடிக்காத குறையாக அவனை துரத்தி விட்டுட்டான். ரொம்ப வெஸ்ட்டு போடா போடான்னு. கரும்பு இழுக்க முடியல, மாடால் இழுத்துன்னு போகிறது வண்டியை, வண்டி மாடு ரெட்டை மாட்டு வண்டியை இழுத்துன்னு போகிறதான். அப்படியே கரும்பு கேட்டுட்டு கொடுக்கலன்னு ரொம்ப அதை ட்ரை பண்ணி அந்த பையன் பின்னாடியே ஓடுறான். ஐயா ஐயா ஒரே ஒரு கரும்பு கொடுக்கல, கொடுக்காம போயிட்டான். போடா போடான்னு துரத்தினாலும் ஏமாத்தத்தோடு அந்த பையன் திரும்பி நடந்து போகிறான். இவன் திரும்பி இருக்கானா கரும்பை ரொம்ப எடுத்துட போகிறானேன்னு எட்டி பார்த்தா டப்புன்னு அந்த பிள்ளையார் கோயிலில் போய் அந்த பையன் உள்ளே போயிட்டானான். கொஞ்சம் தூரம் போச்சான். உள்ளே போய் பார்த்தா வண்டி நல்லா ஹெவி லோடாக இருக்கிற வண்டி ரெண்டு மாட்டாலும் இழுக்க முடியாமல் போயிருந்தது. திடீர்னு பார்த்தா அந்த கரும்பு உள்ள ஜூஸெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் சக்கையாக போயிடுதான். சக்கையாக போய் அப்படியே வண்டி ரொம்ப கட கட கடன்னு ஓடுதான். ஐயோ என்ன இப்படி கேட்டுது, இந்த பையன் வந்தான் ஓடிட்டான், பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டானே அப்படின்னு நினச்சி நான் வண்டியை நிப்பாட்டிட்டு ஓடி வந்து இங்கே வந்து கேட்டோன்னே, நீ ஒரு கரும்பு கொடுக்க மாட்டேன், அவனுக்கு ஏதோ அசரீரில் தெரிஞ்சுதா என்னங்கிறது கரெக்டாக தெரியல. பட்டு ஒரு கரும்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெறும் சக்கையாக போயிட்டான், கொடுக்கல. ஆஹா வந்தது விக்னேஸ்வரர்னு சொல்லிட்டு அவன் குட்டின்ட்டு நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போனானா. நீ கரும்பாயிரத்தானே இருக்கியேப்பா, உனக்கு வந்து நான் வந்து பிள்ளையாரப்பா மன்னிச்சுடு, என்ன உனக்கு ஒரு கரும்பு கொடுக்காம பச்சிலம் பாலகனா வந்து என்ன நான் ஒரு தபம் ஜபம் ஒன்றுமே பண்ணலை, எனக்கு வந்து நீ காட்சி தந்தியை கொடுக்காம விட்டுட்டேனே மன்னிச்சுக்கோ, நாளைக்கு கொண்டு உனக்கு ஒரு 1000 கரும்பை கொண்டு உன் கோயிலில் கட்டுறேன்னு சொல்லி வேண்டிட்டு மறுநாள் 1000 கரும்பு கொண்டு கொண்டாடான். அதான் கரும்பாயிரம் கொண்ட விநாயகருக்கு அந்த ஆஸ்திக சமாஜம், காமக்கோடி ஆஸ்திக சமாஜத்து தலைவர்களாகட்டும், அவர் சூரியண்ணாவாகட்டும், ஆடிட்டர் சூரியண்ணா மற்றும் அதில் பிரமுகர்கள், தலைவர்கள், உபத்தலைவர்கள், அந்த கோயிலோட அறநிலைய துறையில் இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஈவோலேருந்து எல்லாருமே ஊர் அந்த விழா குழுவில் இருக்கிற மெம்பர்ஸ் அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் இதில் ஈனா ஒருத்தரும் வந்து ஜாதி மதம்லாம் பார்க்கல, இந்துக்கள்ங்கிற ஒரே தத்துவத்தில் எல்லோரும் இருந்துட்டு சிவாச்சாரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. 3 நாளும் இந்த ஹோமகுண்டங்களெல்லாம் அவ்வளோ வளர்த்து அரும்பாடுபட்டு எல்லாருமே வந்து ஒரு பைசாக்காக செய்கிறான்னு சொல்ல முடியாது ஒன்றும். அப்போ அந்த அளவு ஹோமங்களை மந்திரங்களை ஒன்றும் விடாமல் அதுக்கு அவள் மந்திரங்கள்லாம் ஒழுங்காக பண்ணுறாளானே வெளியூர்லேருந்துலாம் அவள் அதுக்கு சீனியர்ஸ்லாம் வந்து செக் பண்ணி ரொம்ப அற்புதமாக அந்த சுகாசினி பூஜை மாரி அந்த 3 லேடிஸுகளுக்கு கல்யாணம் ஆனவாளுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அவாளை அழைச்சின்னு போய் ரொம்ப அதி அற்புதமாக நடந்தது. இதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஆஸ்திக சமாஜத்து தலைவராக இருக்கட்டும், நம்ம சூரிய நாராயணனாக இருக்கட்டும், அவரோட அண்ணா அவர் வெங்கட்ராமன் ப்ரெஸ் வச்சுருந்தார், சாரதா ப்ரெஸ் அவராகட்டும், ஒவ்வொருத்தரும் நம்ம ஈவன் ரவி வெங்கட்ரமணா ரவிலேருந்து சாமாலேருந்து எல்லாருமே அதுக்கு வந்து இது பார்ட்டிசிபேட் பண்ணி நான் ஒவ்வொருத்தரும் அதில் இருக்கிற விழாக்குழுவும் அந்த விழாக்குழு உறுப்பினர்களும் ஒவ்வொருத்தரும் மெம்பரும் நம்ம பார்ட்னர்ஸும் ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்ல முடியல. அப்படி அருமையாக பண்ணி இந்த கும்பாபிஷேகத்தை வெற்றிகரமாக முடிச்சிருந்தா. இது வந்து காஞ்சி மகான் வந்து இவர் இருக்கார் ஜெயேந்திர சரஸ்வதியோட ஆக்கியபடி இது வந்து கருங்கல்லால் கட்டின ஒரு அற்புதமான ஒரு கோவில். இந்த கோயில் போன தடவையும் அவர் தான், அவர் சூரி சாரோட தலைமையில் எல்லாரும் சேர்ந்து ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து அருமையாக கும்பாபிஷேகம் ஆச்சு. அதுக்கும் போயிருந்தேன். இந்த தடவை ஒரு கும்பாபிஷேகம் ரொம்ப அதி அற்புதமாக இருந்தது. என்னால் முடிஞ்சது நான் வீடியோலாம் எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிச்சி விட்டேன். அதனால் அந்த அப்பேற்பட்ட கணபதியை நம்ம கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மமதால், கணபதி என்றிட கவலைகள் திருமே. விக்னேஸ்வர மூர்த்திக்கு ஜெய், கரும்பாயிரத்தானுக்கு ஜெய். கரும்பாயிரம் கொண்ட விநாயகர் அதி அற்புதமான தெய்வம். பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் பிரதட்சணம். அவ்வளோ அருமையான தெய்வம், அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம். அவருக்கு எல்லோருக்கும் எல்லா வளங்களையும். இந்த இன்று ஒரு 3 நிமிடங்கிறது ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கோயிலை பற்றி சொல்லும்போது அப்படி ஆயிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாருக்கும் பரிபூரண நலனையும் உடல் நலனையும் தேக ஆரோக்கியத்தையும் குடும்ப மகிழ்ச்சியையும் ஓரளவு நிதானமாக வருமானங்களையும் ஓரளவு கொடுத்து கொடுக்கணும்னு எல்லாம் வல்ல கரும்பாயிரத்தான நான் வேண்டி விரும்பி வணங்கி பணிவன்போடு அவரோட பாதத்தை தொட்டு வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். ரொம்ப அற்புதமாக எல்லாரும் செஞ்சாங்க. நான் ஊர் பொதுமக்களில் ஒரு ஆள், நான் எதுலேயும் மெம்பர் கிடையாது. போன முறையும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தேன், இந்த முறையும் போயிருந்தேன். கச்சேரியெல்லாம் நடந்தது. உடையாளூர் கல்யாணம்னா வந்து ஒரு 2 ஹவர்ஸ் பாடினார். அப்புறம் வெங்கடேஷன் குழு பரதநாட்டியம் ஆடினா, எல்லா நிகழ்ச்சிகளும் பண்ணி அவளுக்கு நிறையா பேருக்கு அன்னதானங்கள்லாம் நிறைய அன்னதானம்னா மறுக்கவே இல்லை. அவ்வளோ அன்னதானம் வெளியில் ரோட்டில் பிரசாதங்கள் எல்லாமும் கொடுத்தா. அங்கே சிவாச்சாரியாருக்கு அவளுக்கு வந்தவாளுக்கு போனவாளுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு ரொம்ப அற்புதமாக நடந்தது. இந்த கோயிலுக்கு நம்ம ஒரு 10 ரூபா கொடுத்தா கூட அது ஒரு பெரிய ஒரு 1000 ரூபா கொடுத்ததுக்கு புண்ணியம். முடியாதவா இருக்கணும், இப்போ முடிஞ்சவா இப்போ கூட கொடுத்தா கூட அதை அக்செப்ட் பண்ணி இப்போ கோயில் சேர்க்க போகிறோம், அந்த ட்ரஸ்ட்டில் சேர போகிறது அவ்வளோதான். எல்லோரும் நன்னா இருக்கணும்னு வேண்டின்னு இந்த வேலையில் இது 3 நிமிடங்கிறது 5 நிமிடமாக போயிடுத்து. இன்று 3 நிமிடங்கிறது 5 நிமிடம், மன்னிக்கணும். நல்லா இந்த கரும்பாயிரத்தானோட அருள் நம்ம அனைவருக்கும் உண்டு. கரும்பாயிரத்தானே சரணம். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கரிகத வருவர அருளினன் மிகுவுரை வடிவினல் பயிர்பள்ளி வரம் முறையேறிய ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிதம்பிரை போலும் எழுத்து நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கர்மமாதலா கணப.